அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாம மாசி மாசத்தோட அமாவாசையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அமாவாசை நாள்ல செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த கல்லுப்பு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பல வருடங்களா தீராத கஷ்டம் இருக்குன்னு சொல்றவங்க தவறாம இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், கடன் பிரச்சனை, மன கஷ்டம், வறுமை, வீண் வரைய செலவுகள், கண் திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல், தரித்திரம், பீடை, இது எல்லாமே ஒரே நொடியில தீரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை, அது மட்டும் இல்லாம மாசி மாசத்தோட அமாவாசை இருக்கு. இந்த அமாவாசை நாள் நமக்கு முன்னோர்களோட ஆசிர்வாதத்தை பெற்று கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த அமாவாசை நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கான பரிகாரங்களை நாம செய்யும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். ஏன்னா இந்த கஷ்டத்துக்கு காரணமா அமையக்கூடிய முக்கியமான ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பித்ரு சாபம், பித்ரு தோஷம், அதே மாதிரி பித்ரு கோபம். அடுத்ததா இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்டையும் நம்ம வீட்லயும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், அதாவது அடுத்தவங்களோட கண் திருஷ்டி, பொறாமை பார்வை, ஏக்க பெருமூச்சு, இது எல்லாமே நமக்கு பலவிதமான கஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் தீராத கஷ்டமா நம்மள போட்டு வாட்டி வதைக்கும். ஒன்னு போனா இன்னொரு பிரச்சனைன்னு சொல்லி நம்ம வாழ்க்கை பிரச்சனைய சமாளிக்கிறதுலயே போய்கிட்டு இருக்கோம். அப்புறம் எங்க முன்னேறது? இந்த மாதிரியான நிலைமை தான் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு. அந்த வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் தீர்றதுக்கு இந்த அமாவாசை நாள்ல இப்ப நான் சொல்ல போற கல்லுப்பு பரிகாரத்தை செய்யும் போது உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். ஏன்னா இந்த அமாவாசை நாள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிகமா இருக்கும். அதனால உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். சரி, இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி இந்த பரிகாரத்துக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த சக்தி வாய்ந்த குபேர அமாவாசை இருக்கக்கூடிய இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு மூணு வீடியோ கொடுத்திருக்கேன்.
நம்ம முன்னோர்களோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கும் பித்ரு சாபமும் தோஷமும் நீங்கிறதுக்கும் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல குபேர அமாவாசை இருக்கக்கூடிய இந்த நாள்ல ஐந்து ரூபாயோட இந்த ஒரு பொருளை நீங்க சேர்த்து வச்சாலே போதும், ஐந்து நாட்கள்ல ஐந்து லட்சம் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். பரம ஏழையும் குபேரனாகலான்னு சொல்லி ரெண்டாவது பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோல ஒரு ரகசிய பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த காயை இன்னைக்கு நைட்டுக்குள்ள தண்ணீர்ல நீங்க போட்டு வச்சாலே போதும், எப்படி இவ்வளவு பணம் வந்ததுன்னு சொல்லி மத்தவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய வகையில நல்ல ஒரு பணவரவு உடனடியா உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லி ஒரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தி மூணாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு தேவைப்படும். இந்த கல்லுப்புக்கு எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் இந்த கல்லுப்பை பயன்படுத்தி அமாவாசை நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமா பல மடங்கு பலனை நமக்கு கொடுக்கும். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் நமக்கு தேவைப்படும். தேவகனி ராஜகனின்னு சொல்லக்கூடிய இந்த எலுமிச்சம் பழத்துக்கு எதிர்மறை சக்திகளை கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை அதிகம். அதனாலதான் சைவ பலி கொடுக்கறதுக்காக இந்த எலுமிச்சம் பழத்தை நாம பயன்படுத்துறோம். இந்த எலுமிச்சம் பழம் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய எலுமிச்சம் பழத்தை நீங்க எடுத்துக்க வேண்டாம். இன்னைக்கு நீங்க எலுமிச்சம் பழம் கடையில இருந்து வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. மத்தபடி ரெண்டு மூணு நாள் முன்னாடியே நீங்க எலுமிச்சம் பழம் வாங்கியிருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ண வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா புதுசா கடைக்கு போய் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. கருப்பு புள்ளிகள் இல்லாத நல்ல மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழமா பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு நமக்கு எட்டு கிராம்பு தேவைப்படும். மொட்டுக்கள் உடையாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. எட்டுங்கிற எண்ணிக்கையில நீங்க எடுத்துக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஏதாவது ஒரு பீங்கான் கிண்ணம், மண் கிண்ணம், அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல் நமக்கு தேவைப்படும். பீங்கான் தட்டு இருந்தா கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா மண் அகல் விளக்க நீங்க இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கல்லுப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கிண்ணத்துல கொட்டி வச்சுக்கோங்க.
இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை, அதாவது ரூன் சிம்பலை உங்க வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி அந்த கல்லுப்புல நீங்க வரைஞ்சுக்கோங்க. இங்க நாம எந்த பேப்பரும் பயன்படுத்த போறது கிடையாது, எந்த ஒரு பேனாவையும் பயன்படுத்த போறது கிடையாது. கல்லுப்போட மேற்பரப்புல தான் இந்த சிம்பலை நீங்க வரையணும். அந்த வகையில கல்லுப்பு தான் உங்களுக்கு பேப்பர். உங்க வலது கை ஆள்காட்டி விரல், ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கர் தான் உங்களுக்கு பேனா. இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை லைட்டா அந்த கல்லுப்புல நீங்க வரைஞ்சாலே போதுமானது. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை உங்க ரெண்டு கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை ரெண்டா கட் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் பாதியில நாலு கிராம்ப குத்தி வச்சுக்கோங்க. அந்த கிராம்புல இருக்கக்கூடிய மொட்டு பகுதி எலுமிச்சம்பழத்துக்கு மேல வெளியில இருக்கணும். இந்த மாதிரி நாலு கிராம்ப ஒரு பாதி எலுமிச்சம்பழத்திலையும் இன்னொரு பாதி எலுமிச்சம்பழத்துல இன்னொரு நாலு கிராம்பையும் நீங்க குத்தி வச்சுக்கோங்க. இப்படி கிராம்பு குத்தி வச்சிருக்கக்கூடிய இந்த எலுமிச்சம் பழத்தை நீங்க கல்லுப்பு வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த கிண்ணத்துல கல்லுப்புக்கு மேல வச்சுட்டு இந்த கிண்ணத்தை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு திரும்பியும் ஒரு தடவை உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த கல்லுப்பு இருக்கக்கூடிய கிண்ணத்தை உங்க வீட்டுல நிலைவாசல் கதவுக்கு உள் பக்கத்துல கதவுக்கு பின்னாடி நீங்க வச்சிருங்க. நிலைவாசல் கதவுக்கு பின்னாடி யாருக்கும் தெரியாம, அதாவது உங்க வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்டுக்கெல்லாம் இந்த எலுமிச்சம் பழமும் இந்த கல்லுப்பும் தெரியாத மாதிரி அந்த கதவுக்கு பின் பக்கத்துல இந்த கிண்ணத்தை நீங்க வச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த எலுமிச்சம்பழமும் கல்லுப்பும் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாத்தையும் ஈர்த்துக்கும். அதனால உங்க வீட்டுல நல்ல நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சிருக்கும். நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல எந்த ஒரு கஷ்டமும் வரவே வராதுன்னு சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த கல்லுப்பு அப்படியே இருக்கட்டும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்கால நேரத்துல இந்த கிண்ணத்துல இருக்கக்கூடிய கல்லுப்பு, அந்த எலுமிச்சம்பழம், கிராம்பு இது எல்லாத்தையும் கால்படாத இடத்துல ஓரமா நீங்க தூக்கி போட்டுருங்க. அந்த கிண்ணத்தை வாஷ் பண்ணிட்டு மற்ற பரிகாரங்களுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா நல்ல மாற்றம் நிச்சயமா ஏற்படும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.